வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். முதுகலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு உயர்வு இல்லை. முதுகலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு நடைபெறவில்லை என ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிளஸ் ஒன் துணை தேர்வு ஹால்டிக்கெட் ஜூன் இருபத்தி ஐந்தில் வெளியீடு. பிளஸ் ஒன் துணை தேர்வுக்கான ஹால்டிக்கெட் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளன. தேர்வர்கள் W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழக அரசு பள்ளிகளில் கணினி ஆய்வகங்களை ஆசிரியர்கள் சொந்த பணிகளுக்கு பயன்படுத்த தடை. அரசு பள்ளிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கணினி ஆய்வகங்களை ஆசிரியர்கள் தங்கள் சொந்த பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. அனைத்து செயல்பாடுகளும் மானிட்டரில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் தொடக்கப் பள்ளிகளில் திறன் வகுப்பறைகள் ஏற்படுத்தவும் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடுநிலைப் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகங்கள் அமைப்பதற்குமான பணிகள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் மூலம் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து டிஜிட்டல் வடிவிலான கற்றல் கற்பித்தல் வளங்களை தயாரித்து திறன்மிகு வகுப்பறைகள் மூலம் செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆசிரியர்களின் அனைத்து வேலைகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மானிட்டரில் பதிவு செய்யப்படும். அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் நாற்காலி, மேஜைகள் போன்ற பொருட்கள் சேதமடையக்கூடாது. ஆய்வகத்துக்குள் எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் எடுத்துச் செல்லவோ அங்கு வைத்து சாப்பிடவோ அனுமதிக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு NET தேர்வு வினாத்தாள் விற்பனை. ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு வினாத்தாள் விற்பனை. பதினோரு லட்சம் மாணவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி எழுதிய யூஜிசி NET தேர்வு ரத்து செய்யப்பட்ட நிலையில் டார்க் நெட் டெலகிராம் மூலம் வினாத்தாள் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் விற்பனை செய்ததாக சிபிஐயின் முதல்கட்ட விசாரணையில் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர்கள் நியமன தேர்வு தடைக்கு எதிராக மேல்முறையீடு உயர்நீதிமன்றம் உத்தரவு.
பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க தனி நீதிபதி இடைக்கால தடை விதித்து எதிர்த்து டிஆர்பி மேல் முறையீடு செய்ததில் அதே தனி நீதிபதியிடம் மனு செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஜனனி ஏற்கனவே தாக்கல் செய்த மனுவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமன தேர்விற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி ஐந்தில் வெளியிட்டது. விண்ணப்பித்தேன். எழுத்துத் தேர்வு பிப்ரவரி நான்கில் நடைபெற்றது. தற்காலிக விடைகளை டிஆர்பி வெளியிட்டது. அதில் சில தவறான பதில்கள் இடம்பெற்றன. ஆட்சேபனை தெரிவித்தோம். பரிசீலிக்கவில்லை. இறுதி விடைகள் வெளியிடப்பட்டது. குழு அமைத்து இறுதி விடைகளை ஆய்வு செய்ய வேண்டும். தேர்வோரின் இறுதிப்பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஜூன் ஐந்தில் தனி நீதிபதி இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க இரண்டு வாரங்களுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என்று உத்தரவிட்டுள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.